ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
நான்கு யுத்த காண்டம். அதில் நான்கு பானுகோபன் பூதப்படை போராட்டம். பானுகோபன் அளவு கடந்த கோபாவேசத்தோடு அநேக கூர்மையான பாணங்களை விடுத்துத் தன் எதிரியின் கையிலிருந்த தடியை சுக்கு நூறாக உடைத்தெறிந்தான். பல கூர்மையான பாணங்களை உக்கிரனுடைய தேகத்தின் மேல் பொழிந்தான். ஆனால் அப்பாணங்களையெல்லாம் தன்னுடைய கையினாலேயே அடித்து உக்கிரன் பயனற்றதாக செய்து விட்டான். பிறகு உக்கிரன் அசுரனோடு சேர்ந்து ரதத்தையும் தூக்கி எறிந்து சூரிய மண்டலம் வரை உயரச் சென்று பூமியில் விழும்படி செய்தான். ரதம் உடைந்து பூமியில் வந்து தொப்பென்று விழுந்த பானுகோபன் விரைந்து எழுந்து வந்து உக்கிரனுடைய மார்பில் ஓங்கி அடித்தான். பிறகு அவனுடைய கால்களை வாரி எடுத்து வானவெளியை நோக்கி விசையாக எறிந்தான். அதனால் உக்கிரன் சத்தியலோகம் வரையிலும் எழும்பிச் சென்று அங்குள்ள பிரம்மதேவனின் ஆசியையும் பெற்றுக்கொண்டு பூமியை நோக்கி விழுந்தான். ஒரு பெரிய மலை பூமியில் பொத்தென்று விழுவது போல் அவன் கீழே விழுந்து சுய நினைவை இழந்தான். அப்படி அவன் மூர்ச்சித்து கிடக்கும்போது பூதப்படையை சார்ந்த மகாவீரனான தண்டி என்பவன் ஒரு பெரிய மலையை பிடுங்கி அதை பானுகோபனின் மீது வீசி எறிந்தான். அந்த மலையை ஆயிரம் பாணங்களினால் பானுகோபன் தகர்த்து தூள் தூளாக்கி விட்டான். உடனே தண்டி ஒரு கட்டு மாமரத்தை எடுத்து பானுகோபனின் ரத சாரதியை அடித்துக் கொன்றான். பானுகோபனோ கட்டுக்கடங்காத கோபத்தோடு பத்தாயிரம் கூர்மையான பாணங்களை தண்டியின் நெற்றியை குறிபார்த்து பிரயோகித்தான். அப்பாணங்களினால் தாக்கப்பெற்ற தண்டி பூமியில் விழுந்து சுய நினைவை இழந்தான். உடனே பூதப்படையைச் சேர்ந்த மற்றொரு வீரனான பினாகி என்பவன் விரைந்தோடி வந்து மலையொன்றை பிடுங்கி பானுகோபனின் மீது விட்டெறிய முயன்றான். அதற்குள் பானுகோபன் ஆயிரம் பாணங்களைத் தொடுத்து பினாகியின் மார்பை நோக்கி எய்தான். அப்பாணங்கள் பினாகியின் மார்பைத் துளைத்து கொண்டு வெளியே வந்து விழுந்தன. அதனால் உயிரிழந்து கீழே விழுந்தான் பினாகி. உடனே சகல பூதப் படையினரும் சேனாபதிகளும் ஒன்றாகத் திரண்டு வந்து பெரிய மலைகளையும் மரங்களையும் பாறைகளையும் கதைகளையும் எடுத்து பானுகோபனின் மீது சரமாரியாக வீசி எறிந்தார்கள். அவற்றையெல்லாம் அநேக பாணங்களைப் பொழிந்து பானுகோபன் விலக்கி விட்டான். மற்றும் ஏராளமான அஸ்திரங்களை பிரயோகித்து பூதப்படையினரை பயந்தோடும்படி செய்தான். அப்படையினர் அனைவரும் சிதறியோடி சென்ற பிறகு அண்டன், ருத்ரன், தண்டாகன், நிரஞ்சனன், கபாலகன், அண்டலோசனன் முதலான லட்சம் வீரர்கள் அங்கு வந்து தங்கள் தங்கள் ரதங்களில் வீற்றிருந்தபடியே பானுகோபனின் மீது கணக்கில்லாத அஸ்திரங்களை சரமாரியாக பொழிந்தார்கள். அவற்றில் சில அஸ்திரங்கள் பானுகோபனுடைய உடலை துளைத்து கொண்டு வெளிப்பட்டன. மற்றும் சில பாணங்களை பானுகோபன் பதில் பாணங்களைப் போட்டு அறுத்தெறிந்தான். பிறகு அவன் கோடிக்கணக்கான பாணங்களை பூதப்படையைச் சேர்ந்த வீரர்களின் மேல் இடைவிடாமல் பொழிந்து தள்ளினான். ஆனால் அப்பாணங்களைக் காட்டிலும் ஏழு மடங்கு அதிகமான பாணங்களை பூதப்படையினர் போட்டு மறுபடி அப்பாணங்களையெல்லாம் அவனை நெருங்கியே செல்லும்படி செய்தார்கள். பானுகோபனும் பதிலுக்கு அநேக கோடிக்கணக்கான பாணங்களை பிரயோகித்து அவர்களுடைய வில் அஸ்திரங்கள் அனைத்தையும் விரைவில் பொடி பொடியாக்கிவிட்டான். உடனே வேறு விற்களையும் அம்புகளையும் எடுத்து வந்து பானுகோபனை அவர்கள் தாக்கினார்கள். மேலும் அவனுடைய ரதத்தை நோக்கி ஆயிரம் பாணங்களையும் ரதத்தில் கட்டியிருக்கும் குதிரைகளை நோக்கி நூறு பாணங்களையும் அவ்வாறே அநேக பாணங்களை துவஜங்களின் மீதும் ரத சாரதியின் மீதும் ஆயிரம் பாணங்களைப் பொழிந்து அவையெல்லாம் சின்னாபின்னமாக்கி பூமியில் விழும்படி செய்தார்கள். அதை கண்டதும் பானுகோபன் மற்றொரு பெரிய தேரில் ஏறிக்கொண்டு அதிக கூர்மையான நாரச பாணங்களை பதினாயிரக்கணக்கிலும் லட்சக்கணக்கிலும் பொழிந்து தள்ளினான். அதனால் பூதப்படையினர் தங்கள் சரீரங்களிலிருந்து குருதி வெள்ளம் பெருக்கெடுத்தோட பலவீனமடைந்தார்கள். அதைக் கண்டதும் வீரசிம்மன் என்னும் பூத சேனாபதி துரிதமாக முன்வந்து பானுகோபனின் மீது ஏராளமான அஸ்திரங்களை விடுத்தான். ஆனால் மகா பராக்கிரமசாலியான பானுகோபன் அவ்வஸ்திரங்களையெல்லாம் லட்சம் கோடி பாணங்களினால் தூள் தூளாக செய்துவிட்டான். மீண்டும் அந்த பூத சேனாபதி ஆயிரம் வஜ்ராஸ்திரங்களையும் பொழிந்தான். வீரசிம்மனும் சிறிது சளைக்காதவனாக அநேக ஆயிரக்கணக்கான அம்புகளை எய்து எதிரியின் அஸ்திரங்களையெல்லாம் முறியடித்து விட்டான். மேலும் பானுகோபனுடைய மார்பிலும் அநேக பாணங்களை வர்ஷித்தான். அதனால் மார்பிலிருந்து இரத்த வெள்ளம் பெருக்கெடுத்தோட பானுகோபன் களைத்துப் போனான். ஆனால் அடுத்த வினாடியே தன்னை சமாளித்து கொண்ட அவன் பகைவர் அனைவரையும் நாசம் செய்யவல்ல நாராயண அஸ்திரத்தை எடுத்து அவன் மீது பிரயோகித்தான். அந்த மாபெரும் சக்தி வாய்ந்த அஸ்திரமானது பத்து திசைகளிலும் ஒளி வெள்ளத்தை சிந்திக் கொண்டு வீரசிம்மனின் மார்பை பிளந்து கொண்டு வெளிப்பட்டது. அடுத்த வினாடி வீரசிம்மன் உயிரிழந்தான். உடனே வீரமார்த்தாண்டன் என்னும் பூதப்படைத் தலைவன் சினம் கொண்டவனாக பானுகோபனுடன் யுத்தம் புரிய முன்வந்தான். இருவருக்கும் கடுமையான விற்போர் நடந்தது. விற்போர் முடிந்து வாட்போரில் மும்முரமாக இருவரும் ஈடுபட்ட போது வீரமார்த்தாண்டன் தன்னுடைய கத்தியினால் பானுகோபனின் மார்பில் ஓங்கி குத்தினான். அதனால் பானுகோபனுடைய மார்க்கவசம் பிளக்கப்பட்டு விட்டது. அதைக் கண்டு சீற்றமடைந்த பானுகோபன் அந்த பூத வீரனுடைய நெற்றியில் கத்தியால் குத்தி நிலத்தில் விழச் செய்தான். அதனால் வீரமார்த்தாண்டன் குருதி வெள்ளம் பெருக்கெடுத்தோட உயிரிழந்தான். அடுத்ததாக அதிக பலவானான வீரராட்சசன் என்னும் பூத வீரன் யுத்த களத்திற்கு வந்து ஆயிரம் அஸ்திரங்களை பிரயோகித்தான். அந்த அஸ்திரங்களையெல்லாம் அநேக பாணங்களினால் பானுகோபன் சிதறிப்போக செய்துவிட்டான். மேலும் நூறு அஸ்திரங்களை விடுத்து அவனுடைய ரத சாரதியையும் கொன்றான். உடனே வீரராட்சசன் வேறொரு சாரதியை அமர்த்தி கொண்டு ஆயிரம் பாணங்களை பொழிந்து அசுரனுடைய கிரீடத்தை நிலத்தில் விழச் செய்தான். உடனே பானுகோபனும் வேறொரு கிரீடத்தை எடுத்து தலையில் பொருத்தி கொண்டு ஆயிரம் பாணங்களினால் எதிராளியின் வில்லை அறுத்தெறிந்தான். மறுபடி மற்றொரு வில்லை அவன் எடுக்க முயல்வதற்குள் பானுகோபன் ஏராளமான பாணங்களைப் பொழிந்து தள்ளி அவனுடைய ரதத்தை உடைத்து விட்டான். ஆனால் வீரராட்சசனோ வேறொரு தேரில் ஏறியமர்ந்து வரும்போது அவனுடைய வில்லை பானுகோபன் துண்டித்து விட்டான். உடனே வீரராட்சசன் தன்னுடைய வேலை அசுரனை நோக்கி வீசி எறிந்தான். ஆனால் அந்த வேலையும் பானுகோபன் நூறு பாணங்களினால் ஒரு நொடி பொழுதிற்குள் தகர்த்தெறிந்து விட்டான். உடனே வீரராட்சசன் தன்னுடைய ரதத்திலிருந்து வேகமாக கீழே இறங்கி பானுகோபனை தேருடன் சேர்த்து தூக்கி வானவெளியை நோக்கி வீசி எறிந்தான். பெருத்த ஆரவார முழக்கத்தோடு ஆகாயத்தில் எழும்பிச் சென்ற பானுகோபன் அங்கிருந்தபடியே தன் கையிலிருந்த கூர்மையான வேலை பூத வீரனின் மார்பை குறிபார்த்து விசையோடு வீசி எறிந்தான். அந்த பெரிய வேல் வீர ராட்சசனின் மார்பை துளைத்து கொண்டு ஊடுருவிச் சென்றது. அந்த வினாடி வீர ராட்சசன் பிணமானான். உடனே மகாவீரர்களான வீராந்தகன், வீரமகேஸ்வரன், வீரபுரந்தரன், வீரதீரன் ஆகிய பூத வீரர்கள் அசுரனோடு யுத்தம் புரிய ஆயுத்தமானார்கள். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.